Hi viewers, welcome to JJ Views. நம்ம இன்னைக்கு வீட்லேயே இருக்கிற எல்லா கீரைகளையும் பறித்து கலவை கீரையாக ஒரு கூட்டு பண்ண போகிறோம். மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, காணாவாழைக்கீரை, கொடிப்பசலை, இது எல்லாத்தையும் சேர்த்து பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி பண்ண அந்த கலவைக்கீரை கூட்டு பண்ண போகிறோம் இல்லையா, அதுக்கு நம்ம வீட்டு கார்டன்லேருந்தே பறிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் மணத்தக்காளி கீரை வந்து அறுவடை பண்ணிக்கலாம், ஒரு கொத்து. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பொன்னாங்கண்ணி கீரை நம்ம வீட்டில் வந்து எல்லா பாட்லேயுமே அது பாட்டு முளைச்சிருக்கு. இது பச்சை கலரில் இருக்கிற பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணியும் ஒன்று ஒரு சில பாட்டில் இருக்குது. ஸோ அந்த பொன்னாங்கண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு பறிச்சுக்கலாம். அந்த ஸ்டிக்கை நட்டு வச்சாலே போதும், அது அப்படியே எல்லா இடத்துலையும் அப்படியே பரவி அது வளர்ந்துடும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் இந்த பொன்னாங்கண்ணி. இது தேவையான அளவு நம்ம பறிச்சுக்கிறோம். அடுத்தது முருங்கலை கீரை, ஒரு குச்சி தான் நட்டு வச்சுருந்தேன். அது கீழேருந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து இலைகள் வருது. அப்பப்போ நமக்கு தேவையான அளவு நான் அதை பறிக்கும்பொழுது திருப்பி திருப்பி அது வந்து ஒரு வாரத்துக்குள்ளே அது வந்து முளைச்சி வந்துடும். எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா கொடிப்பசலை. கொடிப்பசலைங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ப்ரோட்டீன் ரிச். இது நான் வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து ஒரு எக்கு சாப்பிடாதவங்களுக்கு அதில் இருக்கிற ப்ரோட்டீன் எல்லாமே இந்த இதுக்கு சாப்பிட்டாலே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட இலைகள், தண்டுகள் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம் அப்படின்னாலும் இந்த இலைகளை மட்டும் நம்ம இன்றைக்கி கட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா கீரை மசியலாக பண்ண போகிறோம், அதனால். ஸோ இந்த இலைகள் வந்து எங்கெங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய அழகாக இது அப்படியே கொடியாக வந்து வளர்ந்துருக்கு. தடியான இலைகளாக இது இருக்கும். ஒரு ஈரத்தன்மை வாய்ந்த ஒரு இலைகளாக இது இருக்கும். அதாவது கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே கசகசன்னு இருக்கும். வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, சுவையாக இருக்கும். இதை வந்து பண்ணி பார்த்து சமைச்சு சாப்பிட்டோன்னா தனியாகவும் சமைச்சு சாப்பிட்லாம். ஆனால் அந்த அளவுக்கு இங்கே இலைகள் பத்தாது அப்படிங்கிறதுனால எல்லா கலவை கீரையாக எல்லா கீரையும் பறிக்கும்போது இதில் நான் ஒரு பஞ்ச் ஆஃப் இந்த கீரையை பறித்து நான் வந்து எப்போவுமே இதை ஆட் பண்ணிவிடுவேன். ஸோ இது வந்து மிகவும் ஹெல்த்தியான ஒரு கீரை. எங்கே கிடைச்சாலும் ஒரு ஸ்டெம் வாங்கி வச்சிங்கன்னா போதும், வந்துடும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா காணாவாழைன்னு சொல்லுவாங்க பாருங்க கீழே. இது வந்து ஒரு களைச்செடி மாதிரி எல்லா தொட்டிலையும் முளைக்கும். எல்லார் வீட்லேயும் இது பார்த்துருப்பீங்க. அது ஏதோ களைச்செடின்னு தூக்கி போடுவோம். இதில் ப்ளூ கலர் பூ வரும். இதுதான் காணாவாழை.
மணத்தக்காளி கீரை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மணத்தக்காளி கீரை வந்து வாய் புண்ணு, வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு. நம்ம இன்றைக்கி கலவை கீரையாக எல்லா கீரையும் சேர்த்து பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த மணத்தக்காளி கீரையை வந்து நம்ம வந்து நறுக்கி வச்சுப்போம் பொடி பொடியாக. ஸோ எல்லா கீரையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு நல்லா ட்ரை பண்ணியாச்சு. திருப்பியும் கட் பண்ணிவிட்டும் இன்னொரு வாட்டி நம்ம வாஷ் பண்ணுவோம். ஸோ இது மணத்தக்காளி கீரை. இது அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து காணா வாழைன்னு சொல்லுவோம். இது கொஞ்சம் அதுக்கு பறிச்சதுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷத்தில் வாடிடுச்சு. காணா வாழைன்னு இலைகள் வந்து இது மாதிரி தான் இருக்கும். இதை வந்து கண்ணுக்குட்டி புல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப வந்து மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு களைச்செடி மாதிரி எல்லா தொட்டிலையும் தானாகவே முளைக்கும். அதை நம்ம வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி போட்டுருவோம். இது ஆனால் அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்தது. பெண்கள் மற்றும் இள வயது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இது வந்து ஒரு அருமருந்து. இதை கிடைக்கும் போதெல்லாம் இதை வாங்கி உபயோகப்படுத்தணும். இதை கசக்கிட்டு அந்த பருவெல்லாம் வந்த இடத்துல வச்சாலும் அந்த பரு இல்லாமல் வந்து நீங்கும். ஸோ சும்மா ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுக்கும்போது நமக்கு எல்லா சத்துக்களும் நமக்கு அதில் ஒன்று சேரும். அடுத்தது நம்ம இந்த கொடிப்பசலைன்னு பறித்தோம் இல்லையா, அந்த கொடிப்பசலை பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு. இது வந்து என்னென்னா பியூர் வெஜிடேரியன்ஸ்க்கு ஒரு எக்கில் இருக்கிற ப்ரோட்டீன் அந்த அளவுக்கு இது வந்து கிடைக்கும். இலை வந்து பார்த்தோன்னா அப்படியே தடிமனாக இருக்கும். இது எதுவுமே வழவழப்பு தன்மை கொண்டது இது. ஸோ இதை வந்து நல்ல பின்னாடி எதுவும் இந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு நல்லா செக் பண்ணிவிட்டு நீட்டாக இது வந்து கொடியாக அப்படியே படரக்கூடியது. எப்போவுமே உங்களுக்கு தெரியும், இந்த சிவப்பு கலரில் இருக்கிற கரிகாய்களும் சரி, இது எல்லாமே இந்த பீட்டா கரோட்டின் அதெல்லாமே அதில் நிறையா இருக்கும். ஸோ இந்த கொடிப்பசலை வந்து மிகவும் சத்து வாய்ந்த ஒரு கீரை இது. இது தனியாக முழுசாகவே வேணாலும் இதை மட்டுமே பறிச்சும் சமையல் பண்ணி சாப்பிடலாம். இல்லைன்னா இது மாதிரி எல்லா கீரைகளோடு சேர்த்து சாப்பிடும்போதும் நமக்கு எல்லா நன்மைகளும் அதோட நன்மைகள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இது வேறு இந்த காம்பு எல்லாத்தையுமே நம்ம பொடி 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 பொடியாக நம்ம கட் பண்ணிக்கணும். நல்ல ஷார்ப்பாக கத்தி இருக்கணும் இந்த கீரைகளெல்லாம் செய்யும் பொழுது. ஸோ இதை பார்த்தாலே ஒரு வழவழப்பு தன்மை வந்து இது கொடுக்கும். இதை ஒரு சின்ன ஒரு ஸ்டெம் எங்கேருந்தாவது வாங்கி வச்சிங்கனாலே கூட போதும், இது வந்து நல்ல அப்படியே படர்ந்து வளர ஆரம்பிச்சிடும். அடுத்தது எங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஒரே ஒரு தடவை கடையில் வாங்கி வச்சது இந்த பொன்னாங்கண்ணி. இந்த பொன்னாங்கண்ணி பற்றி எல்லாருக்குமே இதோடைய விசேஷம் என்னன்னு தெரியும். கண்ணுக்கு வந்து ரொம்ப அருமருந்து. கண் வலி, கண் நோய் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வாரம் ஒரு தடவை இதை சமைச்சு சாப்பிட்டாலே போதும், இது வரும். இது நான் கடை வாசலில் ஒரு தடவை வாங்கிட்டு இது மாதிரி ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 10 ஸ்டெம்மை வச்சது தான். அது பார்த்தா எல்லா தொட்டிலையும் அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கு. இப்போவும் நான் இப்போ என்ன பண்ணுவேன், இந்த ஸ்டெம்மெல்லாம் போய் அந்த எல்லா தொட்டிலையும் சும்மா திருப்பி ரீப்ளான் பண்ணி விட்டேன்னா அது பாட்டுக்கு அது வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த இலைகள் வந்து அவ்வளோ நல்லது. இது மேலே இன்றைக்கி நான் நல்ல மோர்லாம் வந்து புளிச்ச மோரெல்லாம் ஊற்றினேன், அதனால் அந்த இதெல்லாம் இருந்தது. ஸோ நல்ல இதெல்லாம் ஊற்றும் போது என்ன ஆகிடும் அப்படின்னா க்ரோத் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பொன்னாங்கண்ணி கடையில் கிடைச்சாலும் சரி, இல்லை இது மாதிரி வீடுகளில் வளர்க்கிற இதுவாக இருந்ததுன்னா உரம் இல்லாமல் நல்லதாக கிடைக்கும். அதை வாங்கி வாரம் ஒரு தடவை வந்து கூட்டாவோ பொரியலாவோ எப்படியோ பண்ணி சாப்பிட்ணும் நீங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிற ஸ்டெம்மெல்லாம் உடனே கரெக்டாக முளைச்சிடும். ஸோ அதனால் இந்த எப்படி நம்ம புதினாவை நட்டு வைப்போம் இல்லையா, அது மாதிரி இந்த பொன்னாங்கண்ணியும் ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக கொஞ்சமாக மண், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கூட கொஞ்சமாக மண்ணில் எடுத்து வச்சிங்கன்னா அப்படின்னா உங்க ரொம்ப இதுக்கு பராமரிப்பு தேவைப்படாத ஒரு கீரை இது. எல்லா இடத்துலையும் அப்படியே காடு மாதிரி இது வளர்ந்துடும். அவ்வளவு அருமையான ஒரு கீரை. ஸோ இந்த பொன்னாங்கண்ணியை நம்ம ஓரளவு ஒரு கைப்பிடி அளவு நம்ம இது இன்றைக்கி சமையலில் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த பொன்னாங்கண்ணி எல்லாத்தையும் திருப்பி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ திருப்பியும் நம்ம கட் பண்ணிட்டோம். திருப்பி ஒரு நல்ல தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்க போவோம். கீரையை க்ளீன் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எஸ்பெஷலி அரைக்கீரை முளைக்கீரை மாதிரி அந்த இதில் வாங்கின்னு வர கட்டுகளில் சில சமயம் வந்து அந்த பூரா நீரான்லாம் கூட அப்படியே கட்டோடு சேர்ந்து அப்படியே லைவாக இருக்கும். நீங்கள் கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அது பாட்டுக்கு இருக்கும். அதனால் தனித்தனி தனியாக கீரையை வந்து உதிர்த்து எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு சமைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கீரை எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதோ அந்த அளவுக்கு அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதில் அலட்சியம் இருக்கக்கூடாது. குழந்தைகள் இருக்கிற இடத்துலையும் சரி, பெரியவங்க இருக்கிற இடத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இப்போ இதுவும் சேர்த்தாச்சு. ஃபைனலாக கீரைகளின் அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முருங்கலை கீரை, Iron சத்து மிகவும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற ஒரு கீரை இது. இது நான் வந்து நம்ம வீட்டில் அது குச்சி வச்சு அதில் வந்து விளைஞ்சது. ஸோ முருங்கலைக்கீரை எவ்வளோ எங்கெங்கே கிடைக்கிறதோ உடனே வாங்கிடுங்க. முருங்கலைக்கீரையே இல்லை, நாங்கள் ஃப்ளாட்ஸில் இருக்கோம் அப்படின்னா மெட்ராஸ்லலாம் வந்து இந்த முருங்கலைக்கீரையும் இந்த கீரை கடைகளில் வந்து ஈஸியாக கிடைக்கிறது. அதை வாங்கி ஏதாவது ஒரு விதத்தில் அந்த முருங்கலைக்கீரையை வந்து சமைக்கணும் அப்படின்னு பார்த்துக்கணும். இதில் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இதில் ரொம்ப அவ்வளோவா பூச்சிகள் இருக்காது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்துக்கிறீங்க, செக் பண்ணிக்கோங்க. இந்த பழுத்த இலைகள் இருந்ததுன்னா மட்டும் அதை வந்து கண்டிப்பாக டிஸ்கார்ட் பண்ணிடணும். ஏன்னா பழுத்த இலைகள் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதில்லை. லூஸ் மோஷன்லாம் போகிறதுக்கு வழிவகுக்கும். ஸோ அதனால் பழுத்த இலைகளை வந்து இது பண்ணிவிடுங்க. ஸோ இதையும் சும்மா ரொம்பவும் இதை பொடியாக நறுக்க வேணாம். ஏற்கனவே இது மிக இலசாக இருக்கிற ஒரு கீரை இது. அதனால் ஓரளவு பொடியாக நறுக்கியாச்சு. வாங்க, இதை இப்போ எப்படி ஒரு மசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கோம். அதில் அளவாக தண்ணி வந்து ஊற்றிருக்கோம். நல்லா கொதிக்கணும். நல்ல கொதிநிலை வந்ததுக்கப்புறம் தான் எப்போவுமே அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பயத்தம்பருப்பு வந்து போட்டுக்கணும். பயத்தம்பருப்பு திருப்பி அகைன் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த கீரையை திருப்பியும் வந்து தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். செகண்ட் டைம் வாஷிங் இது. ஸோ இப்போ அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அப்படியே அந்த கீரையை போடுறோம்.
நல்லா குக் ஆகணும். அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட்டே ஆகாது. அது நல்லா மசிஞ்சு தண்ணியெல்லாம் குறைஞ்சி நல்லா மசிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி விட வேண்டியதெல்லாம் அரைச்சி விட்டுட்டு அப்புறம் எடுக்கணும். ஸோ இந்த க்ரீன் வந்து மெயின்டைன் ஆகணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக சுகர் உடனேவே போட்டுருணும். சுகருங்கிறது ஒரு பிஞ்ச் ஆஃப் சுகர். அது போட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவு இந்த கலர் மங்காமல் இருக்கும். கீரை எப்போவுமே மூடி சமைக்கக்கூடாது, அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு பிஞ்ச் ஆஃப் சுகர் இப்படி போட்டுடணும். இல்லைன்னா சில பேர் லைட்டாக கொஞ்சம் மோர் ஊற்றுவாங்க, சில பேர் வந்து புளித்தண்ணி கொஞ்சம் போடுவாங்க. அதை விட இது நல்லது. ஸோ இதில் காரத்துக்கு வந்து என்னென்னா, நான் இந்த சாம்பார் பொடியே வந்து கொஞ்சமாக போட போகிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் அரைச்சி விடும்போது மிளகா போட போகிறேன், பச்சை மிளகா. அதனால் இந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக காரப்பொடி இது கொஞ்சமாக போடுறேன், சாம்பார் பொடி. அதுக்கப்புறம் இந்த கலவைக்கு தேவையான, இந்த கீரைக்கு தேவையான பெருங்காய பவுடர் கொஞ்சம் போட போகிறோம். அதுக்கப்புறம் கல்லுப்பு. எப்போவுமே கீரையில் இது பார்த்தா நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வெந்ததுக்கு அப்புறம் ரொம்ப குறைச்சலாயிடும். அதனால உப்பு வந்து பார்த்து போட்டுக்கணும். அப்புறம் வேணும்னா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதெல்லாம் வந்து நல்லா கலரி விட்டுறணும். பார்க்கலாம் அப்புறம் என்ன பண்ணணும். ஸோ இந்த கீரை மசியலுக்கு அரைச்சி விடுறதுக்கு நான் வந்து பாருங்கள் ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். ஜீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கே இருக்குது. பச்சை மிளகா 2 எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டால் அந்த சாம்பார் பொடி காரத்துக்கு சும்மா ஒரு வாசனைக்காக கொஞ்சமாக போட்டோம். ப்ளஸ் அந்த காரத்துக்கு வந்து இந்த க்ரீனாகவே இருந்ததுன்னா அந்த மெயின்டைன் ஆகும்னு சொல்லிட்டு பச்சை மிளகா இதெல்லாம் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிட்டு அதுக்கெல்லாம் கொதித்து முடிஞ்சோடனே அதில் ஆட் பண்ணி இறக்குவோம். அவ்வளோதான். ஸோ இப்போ இது நல்லா வந்து கொதித்து அந்த தண்ணிலாம் வந்து வத்திருச்சு. ஆனாலும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஏன்னா அது கூட்டு மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, அதை வந்து இதில் போட்டு கலந்துடணும். கலந்துட்டு உங்களோட கன்சிஸ்டன்சி லெவல் நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது உங்கள் வீட்டில் பழக்கம் அப்படின்னு சொன்னால் இதில் கொஞ்சோண்டு அரிசி மாவு கலந்தீங்கன்னா கெட்டியாயிடும். இல்லை இது கொஞ்சம் இது மாதிரி கொஞ்சம் தளதளன்னு தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டேஜோட நிறுத்திக்கலாம். அதாவது ஒரு கூட்டுங்கிறது வந்து கொஞ்சம் தளதளன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நிறையாவும் காணும். அதனால் இது இதோட இருந்துடும். ஸோ இப்போ இது ஏன் நம்ம வெள்ளையாக ஏன் ஆயிடுச்சு அப்படின்னா தேங்காய் நம்ம நிறைய போட்டிருக்கோம் இதில். அதனால் இப்போ ஹோட்டல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற குவான்டிட்டிக்கு ரொம்ப கம்மியாக தான் தேங்காய் போடுவோம். அதனால் அது நல்லா க்ரீனாகவே இருக்கும். ஆனால் இப்போ நமக்கு தேங்காய் சேரும்போதே வயிற்றுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால நம்மளாம் கொஞ்சம் இந்த கீரை சேர்க்கும்போது கொஞ்சம் சுவையும் கூட்டும். அதனால் தேங்காய் கொஞ்சம் நிறையாவே போட்டுறது. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ இனிமேல் நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிச்சுட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான்.
அது நல்லா கொதித்து முடிஞ்ச உடனே நல்லா தேங்காய் எண்ணெயில் கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு இறக்கினோன்னா சுவையான கலவை கீரை கூட்டு வந்து ரெடி ஆகிடும். ஒரு கீரை சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட ஒரு நல்ல விஷயங்கள் மட்டும் கிடைக்கும். இது மாதிரி இப்போ ஒரு 4-5 கீரை சாப்பிடும்போது அட் அ டைம் நம்மளுக்கு எல்லா கீரைகளோட சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். சாப்பிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.